உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கும் கொண்டக்கடலையும் போட்டு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு உருளை, மூணு பல்லாரி, ரெண்டு தக்காளி, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை போதும். அதெல்லாம் ஊற நைட்டே ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வைக்கல, ஊற மட்டும் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சட்டி காஞ்சோடனே எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தட்டி வச்சுருக்கிற பெருஞ்சீரகம் பூண்டு போட்டு பொரிஞ்சதும் பல்லாரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கணும். மூணு பல்லாரி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். அது வதங்கிய பிறகு கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த கொண்டக்கடலையும் அதில் சேர்த்துக்கிறேன். கொண்டக்கடலையை சேர்த்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு முக் அரை வேக்காட்டில் வந்து எடுத்து கட் பண்ணி தோல் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அந்த கொண்டக்கடலையோட சேர்த்து வதக்கணும். வதங்கிட்டு இருக்கிறது என்னென்னா பார்த்திங்கன்னா வெங்காயம், கொண்டக்கடலை, உருளை. இதோட ரெண்டு பச்சை மிளகா கீறி போட்டுக்கலாம். என்கிட்ட பச்சை மிளகா அன்றைக்கி இல்லை, அதனால் நான் போடலை. இதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். நான் மசாலா ஐட்டம் வந்து போடுறத காட்ட மறந்துட்டேங்க. மசாலா வந்து உப்பு போடுறேன். உப்பு போட்டு முடிச்சதுக்கப்புறம் மசாலா மஞ்சத்தூள் கொஞ்சம், குழம்புத்தூள் ஒரு ஸ்பூனு, சிக்கன் தூள் ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, இந்த நாலு ஐட்டத்தையும் நான் சேர்த்துட்டேன். அதை வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு, அதை எடுக்காமல் அதை மறந்துட்டேன். அதையும் சேர்த்து அதோட நல்லா வதக்குங்க. அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்கவே சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெயில் வதக்கி முடித்ததுக்கப்புறம் அரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி அதையும் நல்லா வதக்கிங்க. நல்லா கிண்டி விட்டு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். திருப்பி ஒரு கிண்டை கிண்டி மூடி வேக வைக்க வேண்டியதுதான். அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே மூடி போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. இதை பாருங்க, எண்ணெய் தண்ணி எல்லாம் சுண்டி வந்துடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வேக வைங்க. கரெக்டாக இது வேகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஃபுல்லாக கிளியராக வேகந்து முடிக்கிறதுக்கு. அஞ்சு நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வைங்க, பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வைங்க. அதுக்கு இடையில அது வெந்துட்டுருக்கிறதுக்கு இடையில ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சா, பன்னெண்டு மணி ஆகிடுச்சுன்னுட்டு கடகடன்னு சாப்பாடு ரெடி பண்ணணும், கொடுத்து அனுப்பணும்.
அதுக்காக ஒயிட் ரைஸ் வடித்து வச்சுருந்தேன், ரசம் வச்சு வச்சுருந்தேன். அதை ரெண்டுத்தையும் கலரிட்டுருக்கேன். மிக்ஸ் பண்ணி டப்பாவில் வச்சு கொடுத்து அனுப்பணும். இந்த உருளைக்கிழங்கு இந்த பக்கம் அதையும் அப்படியே பரட்டிக்கிட்டே அதை வந்து சாப்பாடையும் கிளறிட்டேன். தனித்தனியாக கொடுத்து அனுப்ப மாட்டேன். அதை கிளறி கொடுத்து அனுப்புனா தான் சீக்கிரமாக சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளறி தான் டப்பாவில் வச்சு கொடுத்து அனுப்புவேன். அப்படி தான் கேட்பான் அவன் தம்பி. மல்லித்தூள் போட்டு ஒரு பரட்டை பரட்டி மூடி ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதாங்க. செம்மையாக இருக்குங்க ரசம் சாதத்துக்கு, வேறு லெவலில் இருக்கும். ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். வேறு ரசத்துக்கு வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. மூடி ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். சாப்பாடு இங்கே ரெடி பண்ணிட்டேன். தயிர் கப்பில் எடுத்தாச்சு. இப்போ இன்றைக்கி தான் தயிர் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறேன். எப்போதும் ரெகுலராக கொடுப்பேன். இடையில மழை பனிங்கிறதுனால கொடுக்கல. கொஞ்சம் இன்றைக்கி வெயில் கொஞ்சம் இருக்குங்கிறதுனால தயிர் எடுத்து உப்பு போட்டு வச்சுட்டேன். சாப்பிட்டுட்டு அவர் கடைசியாக குடிச்சிடுவார் அப்படியே தண்ணி ஊற்றி ஸ்கூலில். பசங்களுக்கு ரெகுலராக மதிய டைமில் கொஞ்சம் ஸ்கூலுக்கு தயிர் கொடுத்து அனுப்புங்க, வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. சளி அந்த மாதிரி மழை அந்த மாதிரி சீசனெல்லாம் கொடுக்க வேணாம். வெயில் இருந்தால் நார்மலாக குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் தயிர் சாப்பாடு கப்பில் கம்பல்சரி வச்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதிலே உப்பு தண்ணி எல்லாம் ஊற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க அப்படியே கலக்கி குடிச்சிடுவாங்க. ஸ்கூலில் இருக்கும்போது வறட்சியாக இருக்கும், குடிக்கணும்னு அவங்களுக்கு தோணும். வீட்டில் குடிக்கலன்னா கூட சாப்பிட்லன்னா கூட ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிட்டா அவங்களுக்கு மைண்டு வந்து சா குடிக்கணும் அப்படின்னு ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துடுவாங்க, குடிச்சிடுவாங்க. அதனால் நான் வீட்டிலலாம் தயிர்லாம் சேர்த்துக்கவே மாட்டான், ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிடுவேன். ரசம் சாதம் கப்பில் எடுத்து வச்சு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சாச்சு. ஸ்நாக்ஸ் வந்து பேரிச்சம்பழம் எடுத்துட்டேன். அதையும் வீடியோ எடுக்கல போல். எடுத்து வச்சு எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. இவனுக்கு எடுத்து பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்தது கடையில் ஒரு பாப்பா வேலை பார்க்குது. நம்ம கடை வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம கடையில் வேலை பார்க்குற பாப்பாவுக்கு அந்த பாப்பாவுக்குமே டப்பாவில் எடுத்துட்டேன். அதுக்கு சளி இருக்குதுங்கிறதுனால எனக்கு தயிர் வேணாம் காணடிச்சு. ரசம் சாதமும் உருளைக்கிழங்கும் மட்டும் அவங்களுக்கு எடுத்தாச்சு. ரசம் நல்லா இன்றைக்கி கா மிளகு ரசம் வச்சுருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு இன்றைக்கி லஞ்ச்.